வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கும். தான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். நம்மக்கிட்ட ரெட் சீத்தாப்பழம் இருக்குது இல்லைப்பா, அதுதான் நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அல்வா செய்ய போகிறேன். இது நான் ரொம்ப நாள் வீட்டில் ஒருத்தவங்கக்கிட்ட கேட்டு வச்சுருந்தேன், அவங்க கொடுத்தாங்கப்பா. ஒரே ஒரு பழம் தான் கொடுத்தாங்க. அதுலேயே நான் வந்து ஒரு மூணு நாலு வெரைட்டிஸு செஞ்சிட்டேன்ப்பா. அதனால் அல்வாவும் இன்றைக்கி நான் ஒன்று வந்து கொஞ்சமாக போட்டு தான் செய்ய போகிறேன். நிறையா கிடைக்கும்போது நிறையா பேருக்கு நிறையா கிடச்சிதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து அடி கனமாக இருக்கிற பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் மட்டும் நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. ஒரு நூறு கிராம் வந்து வெல்லம் போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம ரெண்டு குழி கரண்டி அளவுக்கு தான் நம்ம வந்து சீத்தாப்பழம் நம்ம போட போகிறோம். அதனால் இது வந்து நல்லா காய்ச்சின பிறகு வடிகட்டி பால் எடுத்து நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து இதில் மண் நிறையா இருக்கும். அந்த பாருங்கள், நான் பாதி ஊறுகாய் எடுத்து செஞ்சுட்டேன். அதேமாரி கொஞ்சம் மில்க் ஷேக்குக்கும் நான் எடுத்துக்கிட்டேன். அதனால தான் அல்வாவுக்கு வந்து கொஞ்சமாக நான் வந்து யூஸ் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். முழு பழமாக உங்களுக்கு கிடச்சிதுன்னா நான் சொல்கிற எல்லா ரெசிபியுமே முழுசு முழுசாக செஞ்சிங்கன்னா நிறையா வரும். ஸோ நான் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு வெள்ளைப்பாவு நல்லா திக்காக காஞ்ச பிறகு நான் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நம்மளுடைய ரெட் சீத்தாப்பழத்தை போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கேன்ப்பா. நம்ம கைவிடாமல் கிண்டணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நம்ம வந்து கட்டி ஆகிறதுக்கு வந்து கார்ன்ஃப்ளவரோ மைதாவோ எதுவும் சேர்க்கல. வெறும் ரெட் சீத்தாப்பழம் வெல்லம் தான். இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து முந்திரி பருப்பு, பிஸ்தா, பாதாம் எது இருக்கோ அதை தாளித்து ஊற்றிங்க. ஒரு டீஸ்பூன் நெய் போதும்ப்பா. ஏன்னா இதில் புளிப்பு, இனிப்பு, லைட்டாக சிறு துவர்ப்பு, அந்த சீ சீத்தாப்பழத்தோடு இருக்கிற நொர நொரப்போட ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் போட்டுக்குங்க. நான் கொஞ்சம் ஆறின பிறகு நம்மளுடைய அல்வா இந்த பதத்துக்கு இருக்கும். கொஞ்சம் நல்லா நெய் விட்டு நம்ம கிண்டினோம்னா சூப்பராக நம்ம ஒரு கரண்டியில் எடுத்து கே எடுத்து போடும்போது உங்களுக்கு கரெக்டாக ஷேப்பாக வரும். இன்னும் கொஞ்சம் நம்ம நெய் ஊற்றி ரெடி பண்ணிக்கணும்னா நம்மளுடைய அல்வா அருமையாக ரெடி ஆகிடும். ஒரு வாட்டி உங்களுக்கு இது மாதிரி ரெட் சீத்தாப்பழம் இல்லை சாதா சீத்தாப்பழம் கிடச்சா கூட இதே மாதிரி ஒரு அல்வா செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக என் சேனலை சப்ஸ்கிரைப்.